இந்த பைபிளிலே சிலுவை மரணத்தை பற்றி சொல்லும்போது மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தைந்து சொல்கிறது, சிலுவையில் அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதே காரியத்தை குரானில் நாம் எடுத்து பார்க்கும் பொழுது, அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவர்கள் அவரை சிலுவையில் அறையவும் இல்லை, ஆனால் அவர்களுக்கு அவரை போன்ற ஒருவன் ஒப்பாக்கப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பைபிள் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து தான் சிலுவையில் அறையப்பட்டார், மரித்தார் என்பதனை தெளிவாக பல வசனங்களில் சொல்கிறது. குரானிலே அத்தியாயம் நான்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு பார்க்கும் பொழுது, அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவர்கள் அவரை சிலுவையில் அறையவும் இல்லை, ஆனால் அவர்களுக்கு அவரை போன்ற ஒருவன் ஒப்படைக்கப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. ஈசா சிலுவையில் மரிக்கவில்லை என்று குரானும், இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார் என்று இந்த பைபிளும் தெளிவாக சொல்கின்றன. குரானில் அவருக்கு பதிலாக வேறொருவர் ஒப்படைக்கப்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக தெளிவாக தெரிகிறது, இந்த ஈசாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே நபர் அல்ல. ஒரே ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக